ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரகுராம் கிட்ட எல்லாமே வந்து ஆதாரத்தை கொடுத்துட்டு நாங்கள் ஜானகி அம்மாவை கூட்டிகிட்டு போகிறோம், இவர் தான் அதுக்கு சாட்சி அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ஜானகி அம்மா என்கிட்ட இது மாதிரிலாம் கொடுத்தாங்கங்கிற மாதிரி சும்மா காட்சின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஜானகி அம்மாவை கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. மாயாலேருந்து எல்லாரும் என்னென்னமோ வந்து சொல்கிறாங்க. இருப்பினும் எதுவுமே வந்து வேலைக்கே ஆகலைன்னே சொல்லிடலாம். நான் கூட்டிகிட்டு போகிறத யாராவது தடுத்தீங்கன்னா உண்டுலன்னு ஆக்கிடுவேன்னு சொன்னோன்னே அப்படியே போக ஆரம்பிச்சிடுறாங்க. பத்மாவும் பார்வதியும் இப்போ ஜானகி இல்லை, அடுத்தது பார்வதி நீ தான் இந்த வீட்டில் எல்லாமே பார்த்துக்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி இப்போதைக்குன்னு கொத்து சாவி எதுவும் கேட்டுறாத, கேட்டினா கன்னத்துலேயே வந்து பலார் பலாருன்னு அடிப்பாங்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அமைதியாக வந்திருக்காங்க. காற்று நம்ம பக்கம் வீசுதுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் பாட்டமாயிட்டாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் மாயா தான் சொல்லி மாயாவை வீட்டை விட்டு துரத்திட்டா இன்னும் நல்லா இருக்கும்னு கேவலமாக அவங்க வந்து யோசிக்கும் போது இப்போதைக்கு ஜானகியை வெளியில் கொண்டு வரத்துக்கு ரகுராம் நினச்சா முடியும். என்ன சொல்கிற மாயா, அண்ணன் நினச்சா முடியுமா? ஆமாம், நம்ம எல்லாருமே ஒற்றுமையாக இருந்தால் ஜானகி அம்மாவை வெளியில் வந்து விட்டுருவாங்க. ஏய் உன்னை பார்த்தா எல்லாரும் புத்திசாலி புத்திசாலின்னு சொன்னாங்க, அதை நானும் ஒத்துக்கிறேன். நம்மெல்லாம் ஒத்துமையாக இருந்தால் பெரியம்மாவை வெளியில் கொண்டு வந்துடுவாங்கன்னு சொல்கிறியே, இதெல்லாம் கொஞ்சமாவது நியாயமாக இருக்கான்னு பத்மா வந்து கேட்கும்போது ரமணி பாட்டி வந்து அமைதியாக இருங்க, மாயா எது சொன்னாலும் கரெக்டாக இருக்கும். சொல்லுமா, நம்ம மட்டும் தனியாக போகக்கூடாது, நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஒத்துமையாக போய் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு சூழ்நிலையை நமக்கு சாதகமாக பயன்படுத்த முடியும். இங்கேயே வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தால் சரி வராது. ஆனால் இந்த விஷயத்தில் நீ தலையிடாதனே, நீ தலையிட்டனா அப்புறம் சரி வராதுனே. ஊரில் இருக்கிற எல்லாரும் உனக்கு மதிப்பு மரியாதை வச்சுருக்காங்க. ஜானகி அம்மாவோட மதிப்பு மரியாதை விட எனக்கு வேறு எதுவும் முக்கியம் இல்லை. எனக்கு என் பொண்டாட்டி தான் முக்கியம். யார் என்ன நினச்சாலும் கவலை இல்லை. அப்போனா அவங்க உண்மையிலே தப்பு பண்ணுறவங்களா இருந்திருந்தா நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்க? மூஞ்சியை கொண்டு போய் எங்கே கொண்டு போய் வச்சுருப்பீங்க? கதிர்க்காக தான் இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க, என்னால் யூகிக்க முடியுது அப்படின்னு சொல்லி பத்மா சொன்னோன்னா இருக்கிற எல்லா பொருளையும் தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. இன்னொரு வாட்டி ஏதாவது பேசுனேன் அப்புறம் நானே உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி மணி வந்து செம ஆவேசமாக வந்து கத்துறாங்க. ஏங்க இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க? தங்கச்சி நகையெல்லாம் வந்து எடுத்துகிட்டு இது மாதிரிலாம் பர்ஃபார்ம் பண்ணுறாங்களா? பேசும்போதே உன் வாய்க்கு தெரிய வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே எதுவும் சொல்ல முடியாமல் நிற்கிறாங்க. சரி வாங்க பெரியப்பா, இவங்க கூட நின்று சண்டை போடுறதுக்கு என்ன பிரயோஜனம்? யார் வெளியில் போவா, எப்போ எல்லாருக்கும் எல்லா கௌரவமும் கிடைக்கும்னு யோசிக்கிறவங்க தானே இவங்க ரெண்டு பேரும். என்னடி நான் என்னமோ அண்ணியை வந்து வெளியில் போக சொன்ன மாதிரி வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கேன், இதெல்லாம் பேசுகிறதுக்கு வேலை இல்லை, வாங்க போகலான்னு சொல்லிட்டு ரகுராம், மாயா, சிவராமன், மணி எல்லாரும் வந்து போகிறாங்க. நம்ம ஜானகி அம்மாவை கூட்டிகிட்டு போகிறது ஊர் மக்களுக்கும் தெரிஞ்சிருது. அவங்களும் வந்து தடுக்கிறாங்க. நீங்கள் எங்கள் அம்மாவை அழைச்சிட்டு போகவே கூடாது, நீங்கள் எல்லாரும் என் மேலே இருக்கிற அன்பு பாசத்தினால பேசுகிறீங்க, அவங்க கடமையை அவங்க செய்யட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம எல்லோரும் ஒத்துமையாக இருந்தாலே போதுங்கிற மாதிரி ஜானகி அம்மா சொன்னோன்னா வழி விடுறாங்க. அப்படியே வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அந்த ரூமில் வந்து வச்சு பூட்டிடுறாங்க. ஒரு பக்கம் புவனேஸ்வரி காத்துக்கிட்டு இருக்காங்க.
மாயா எப்படியோ ஏமாற்றி இப்படியெல்லாம் பண்ணியாச்சு, எல்லாம் இந்த வாட்டி நம்ம சாதிச்சு காட்டியாச்சுன்னு, அவள் உள்ளே இருக்கா, நம்ம போகணும், ஏற்கனவே கார்த்தி வந்து உள்ளே போய் தானே இவ அடித்தா, நம்ம போய் நக்கல் அடித்து பேசலான்னு சொல்லிட்டு பசுபதியும் புவனேஸ்வரியும் தப்பு கணக்கு போட்டுட்டு அங்கே வந்து போகிறாங்க. என்ன உனக்கு நடந்த சாதகமான விஷயம் எல்லாத்தையும் நான் மாற்றி மாற்றி பேசி உன்னை மாட்ட வச்சேன்னா ஏ டு இசட் எல்லாமே வந்து என் ஆளுங்க தான், உன்னால் எதையுமே நிரூபிக்க முடியாது, நீ கையெழுத்து போட்டிருக்க, அவங்க வாங்கியிருக்காங்க, அதைத்தான் கடைசி வரைக்கும் சொல்லுவாங்க. இனிமேட்டு நீ என்ன பண்ண போகிற ஜானகி, உன்னை நினச்சா எனக்கு பாவமாக இருக்குது, விதி வலியதுன்னு சொல்லுவாங்க. நீ நினச்சது நடந்துச்சுன்னா நீ சந்தோஷப்படுவ, நீ நடக்காததெல்லாம் நடக்கும்போது நீ வருத்தப்படுவ. அதுதான் யார் வேணான்னு எப்போ ஜெயிக்கணும் எப்போ தோக்கணும்னு அந்த கடவுள் வந்து சொல்லுவாங்க. நிச்சயம் ரகுராம் இருக்காங்க, மாயா இருக்காங்க, அப்படியெல்லாம் இதை சாதிச்சு காட்டாமலாம் விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏம்மா ரகுராம் ஒரு ஊரையே கூட்டிகிட்டு வந்துட்டுருக்காரு, இதுக்கு மேலே இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு சொன்னோன்னே பயந்து போடி, இனிமேட்டு பார்த்தல எவ்வளோ மாஸ் பண்ண போகிறாங்கன்னு, அவங்க வேணால் யாரை வேணான்னு கூட்டிகிட்டு வரலாம், ஆனால் இங்கே நின்று யாருமே வந்து பத்து பைசா கூட பிரயோஜனம் கிடையாது, இங்கே நான் சொன்னதை மட்டும்தான் கேட்பாங்கன்னு சொல்லி புவனேஸ்வரியும் பசுபதியும் அங்கே நிற்கிறாங்க. இதை பார்த்தோன்னா ரகுராம் மாயா எல்லாரும் கடுப்பாகிறாங்க. பார்த்தீங்களா மாமா, இது எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தான், நல்லாவே தெரியுது ஜானகி எப்போ உள்ளே வைக்கணும்னு இவங்க தான் கங்கனை கட்டிட்டு அலையிறாங்க. இவ்வளோ பேரோட இங்கே வந்ததே நீங்கள் எல்லாம் தப்பு, யாரை கேட்டுட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இது என் கண்ட்ரோலில் இருக்கிற என் இடம் அப்படின்னு அந்த அதிகாரி வந்து பேசுகிறாங்க. சார் நாங்கள் நியாயமாக தான் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம், இங்கே சண்டை போடவோ பிரச்சனை பண்ணவோ நான் இங்கே வரல, எல்லாரும் அமைதியாக இருங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே ரகுராம் வாய்ஸ் மட்டும்தான் கேட்குது. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிறது யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியுதுன்னு புவனேஸ்வரியை பார்த்து செம்மையாக வந்து முறைக்கிறாங்க நம்ம ரகுராம். அந்த இடத்துல என்ன ரகுராம், நான் என்னமோ இதுக்கு எல்லாத்துக்கும் காரணங்கிற மாதிரி என்னை பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே வர கோவத்துக்கு மச்சான் இப்போதைக்கு நமக்கு காரியம்தான் முக்கியம், கோவத்தை காட்ட வேண்டிய இடம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் சொல்லி ரகுராம் வந்து பேசுகிறாங்க. நான் தான் ஜானகி கிட்ட சொன்னேன், அப்படி இருக்கும்போது என்ன தான் நீங்கள் உள்ளே வைக்கணும் அப்படின்னு சொல்லி ரகுராம் முன்னே வந்து நிற்கிறாங்க. ஃபீல் பண்ணுறாங்க நம்ம ஜானகியம்மா, எனக்காக எல்லாரும் பேசுகிறத பார்த்தா சந்தோஷமாக இருக்குன்னு. இல்லை இல்லை மச்சான் வந்து தப்பாக வந்து பேசுகிறாங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லி மணி வந்து முன்னே நிற்கிறாங்க. இல்லை இல்லை இவங்க ரெண்டு பேரும் தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் சொல்லி மாயா வந்து நிற்கிறாங்க. அடுத்தது சிவராமனும் இதே மாதிரி ஒரு டைலாக்கை வந்து சொல்கிறாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். இது தாண்டி நீ வேணால் இந்த வாட்டி ஜெயிக்கிற மாதிரி தெரியலாம், ஆனால் குடும்பத்தோட ஒட்டுமொத்த ஆதரவும் சப்போர்ட்டும் எனக்கு தான் இருக்குது, உன்னால் எதையும் கிழிக்க முடியாதுன்னு புவனேஸ்வரி கிட்ட கஞ்சாடியிலே வந்து பேசுகிறாங்க. செமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பாச போராட்டமாக சூப்பராக வந்து காட்டுறாங்க. இதெல்லாம் கேட்ட ஊர் மக்கள் ஒரு அறுபது எழுபது பேர் கிட்ட வந்திருக்காங்க. அவங்களும் நான் தான் காரணம் நான் தான் காரணங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அங்கே இது மாதிரிலாம் கூட்டம் கூடியிருக்குன்னு மிகப்பெரிய அதிகாரியெல்லாம் வராங்க. என்னையா உன் இடத்துல இவ்வளோ பேர் நிற்கிறாங்க, நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. திருப்பியும் ரெகுராம்லேருந்து ஊர் மக்கள்லேருந்து எல்லாரும் சத்தமாக நான் தான் காரணங்கிற மாதிரி பேசும்போது இவ்வளோ பேரும் அந்த அம்மா மேலே மதிப்பு மரியாதை வச்சுருக்கும் போது தப்பு வேற எங்கேயோ தான் இருக்குது. சரி, அவங்க பேப்பர்லாம் நான் கிளியர் பண்ணுறேன், சரிங்களா? நீங்கள் ஆக வேண்டிய வேலையை வந்து பாருங்கள். அவங்கள ஜாமீனில் வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு நான் அனுமதி தரேன், அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் நானே பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு வழக்கறிஞர் வந்து சொல்கிறாங்க. ஒரு அதிகாரி வந்து பர்மிஷன் கொடுத்த உடனே, சார் ரொம்பவே சந்தோஷம், இப்போதைக்கு வெளியில் கொண்டு வந்துடுறேன், ஒரு மாதம் அவகாசம், அதுக்குள்ளே உண்மையானது யார் என்ன காரணம்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லும்போது, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை சார், ஒரு வாரத்துக்குள்ளே நான் நிரூபித்து காட்டுறேன் அப்படின்னு மாயா வந்து அதிரடியாக வந்து சொல்கிறாங்க. நிச்சயம் நம்மளால் முடியுங்கிற மாதிரி ரகுராமும் வந்து சேர்ந்து நின்று மாயாவோட கை கோத்துட்டு நிற்கிறாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து அண்ணன் நடக்கிறதெல்லாம் பார்த்தா தலைகீழ இருக்குது, மாயா நின்னாலே சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம், இதில் ரகுராமும் மாயாவும் சேர்ந்து கை கோத்து நின்னாங்கன்னா இந்த விஷயத்தை வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவாங்களே அப்படின்னு சொல்லும்போது, நம்ம முதல்ல அந்த ஜானகி கிட்ட கையெழுத்து வாங்கினாங்களே, ஆமாண்ணே, அவங்கள முதல்ல இந்த ஊரை விட்டு அனுப்பணும், இல்லைன்னு வச்சுக்கிங்க அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சி நம்மளை தூக்கி உள்ளே வச்சுருவாங்க போல இருக்கே. ஆட்டம்லாம் நமக்கு வந்து சாதகமாக நடக்குதுன்னு நினச்சோம், ஆனால் ஒரு செகண்டில் எல்லாத்தையும் வந்து திருப்பிட்டாங்க இந்த அரை மணி நேரத்துக்குள்ளேயே. ஆமாண்ணே இங்கேருந்து போகிறது தான் நல்லதுன்னு சொல்லிட்டு பின் வாங்கிட்டு அவங்க மட்டும் காரில் வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் ஜானகி அம்மா வந்து வெளியில் வந்து கொண்டு வராங்க. ஜானகி, நான் இருக்கிறப்ப அப்படியெல்லாம் நடக்க விட்டுருவேனா? நான் இருக்கேன் ஜானகி, நான் பார்த்துக்கிறேன் ஜானகி, நீ எதுக்கும் கவலைப்படாதுங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. நீங்கள்லாம் இருக்கீங்க, மகளை வந்து புரிஞ்சுக்கிட்டீங்க, அப்படி இருக்கும்போது நான் ஏங்க கவலைப்பட போகிறேன்?